வணக்கம், இது நிசதம் வலையொலி. நான் தென்னன் மெய்ம்மன். இன்றைக்கி இந்த தமிழ் புத்தாண்டு அரசியல் அப்படிங்கிற ஒரு பார்வையில் ஒரே ஒரு செய்தியை தான் நம்ம பேச போகிறோம். அது இரண்டாம் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு என்ற தமிழக அரசின் அறிவிப்பு. முதலமைச்சர் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இப்படி ஒரு மாநாடு நடக்கும், நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தார். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போகுது. ஆனால் அப்படி ஒரு மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் எதுவும் நடக்கிறதாக நமக்கு செய்தித்தாள் செய்திகள் எதையும் பார்க்க முடியலை. அப்போ இதுக்கு முன்னால் இப்படி ஒரு மாநாடு நடந்ததா அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவை கொடிசியா வளாகத்தில் நடந்தது. அந்த மாநாட்டின் பெயர் முதலாம் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு. அந்த மாநாட்டை நடத்தியது தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெருமைக்குரிய தமிழ் பல்கலைக்கழகம். இன்றைக்கி அறிவிப்பு வரல அல்லது ஏற்பாடுகள் தெரியல. இதை நான் வந்து ஒரு குறையாக நான் சொல்லலை, ஒரு அரசியல் விழிப்புணர்வுக்காகவும் தமிழ் தேசிய அரசியல் விழிப்புணர்வுகளுக்காகவும் சொல்கிறேன், உணர்வுக்காகவும் சொல்கிறேன். அவங்க நடத்த மாட்டாங்க. நடத்தணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம், ஆனால் காலம் அவங்களுக்கு அந்த வாய்ப்பை தரல. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடத்தலாம். அவங்க முழு வெற்றி பெற்று அதை வெற்றி மாநாடாக கூட நடத்தலாம். ஏன்னா அது தமிழ் தேசியருடைய இயலாமையின் மீது அவங்க ஒரு அரசியல் கோட்டையை கட்டினா அது நடக்கும். அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இதுதான் வாய்ப்பு. நீங்கள் இன்னொரு மாநாடு திட்டமிடுங்க. அந்த மாநாட்டுக்கு பெயர் செயிர்தீர் செம்மொழி மாநாடு அப்படிங்கிறத நாங்கள் திடீர்னு சொல்லலை, பல ஆண்டுகளாக சொல்லிகிட்ருக்கோம். நாங்கள் இந்த தலைநாளோட பொருத்தக்கூடிய நாளையே செம்மொழி நாள்னு சொல்கிறோம். அது செயிர்தீர் செம்மொழி நாள். அது என்ன செய்தீர்னு நாம் ஒட்ட வச்சுருக்கோமான்னா இல்லை, அகநானூற்றில் அப்படி இருக்குது. இந்த செம்மொழிக்கே ஒரு அடையாளம் கொடுத்துருக்கான். அது ஞெமன் தெரிகோலுன்னு செயிர்தீர் செம்மொழி அப்படின்னு சொல்கிறான். ஞெமன் அப்படிங்கிற யமன், யமன் கையில் வச்சிருக்கக்கூடிய தண்டிக்கும் கோல் போன்றது செயிர்தீர் செம்மொழின்னு. அப்போ செம்மொழிக்கு இவங்க வந்து செவ்வியல் மொழி, உயர்திரை செம்மொழி அப்படின்னு சூரியநாராயண சாஸ்திரி சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு காலத்தில் உரையாசிரியர்களோட பார்வையிலிருந்து எடுத்து பேசுனது அது சரி, அது அந்த காலத்து புரிதல். இப்போ அதில் உயராய்வுகளின் வழியே தெரிஞ்சிருக்கக்கூடிய புதிய செய்தி இதுதான். செம்மொழி என்பது செயிர்தீர் செம்மொழி. அப்போ இந்த செயிர்தீர் செம்மொழி மாநாட்டை யார் நடத்துறது அப்படின்னா கண்டிப்பாக திராவிட மாடல் அரசு செய்யாது, ஆரிய வைதிகம் செய்யாது, தமிழ் தேசியர்கள் தான் செய்யணும். அப்போ அதை தமிழ் தேசியர்களுக்கான ஒரு களமாக இதை பயன்படுத்தணும். அதை நீங்கள் நாளை கையில் எடுத்து நடத்தணும். அது என்னைக்கு நடத்தினாலும் தலைநாளில் நடத்துங்க, அதை வளர்பிறை நான்காம் நாள் நடத்துங்க, அல்லது பௌர்ணமியில் நடத்துங்க, அல்லது இடைப்பட்ட பன்னிரெண்டு நாட்களுக்கு கொண்டு வாங்க, எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் என்னுடைய பார்வை தலைநாளே நீங்கள் நடத்திடலாம். அல்லது வெற்றி விழா நடத்தணும்னா பௌர்ணமியை கொண்டு வரலாம். ஆனால் பௌர்ணமி வெற்றி பெறணும். நீங்கள் பௌர்ணமி நாளை குறிச்சிட்டு ஆனால் பௌர்ணமி தடுமாறுச்சுன்னா அந்த முதல் நாள் வரக்கூடிய பௌர்ணமியில் நடத்த முடியாது, அது தோல்வி. நமக்கு ஏராளமான இலக்கிய சான்றுகள் இருக்குது. ஒரு விழா அறிவித்த பிறகு கூட கடைசி நேரத்தில் அந்த விழா நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம். அப்படி நிறுத்தப்பட்ட நாட்களில் என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு ஓடி போகிற திட்டம் வச்சிருக்கக்கூடிய காதலர்கள் திட்டமிட்டு ஓடி போனாங்கன்னு இருக்குது. அப்போது இதெல்லாம் வந்து நமக்கு அரசல் புரசலாக கிடைக்கக்கூடிய செய்திகளாக இருக்குது. நம்ம மிகப்பெரிய அளவில் அறிவை நம்ம பறி கொடுத்துருக்குறோம். அப்போது இந்த செயிர்தீர் செம்மொழி மாநாடு அப்படிங்கிற திட்டத்தை நம்ம நடத்தணுமே தவிர நம்ம வந்து பொதுமைப்படுத்தி மாநாடு நடத்தக்கூடாது. இப்போ நான் வந்து இந்த நிசதம் வலையொலி யாரையும் தொட்டு பேசுகிறதுக்கு தயங்கக்கூடிய வலையொலி கிடையாது. இன்னார் இன்ன செய்கிறாங்க, இது சரி இது தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த வலையொலியே இருக்குது. அந்த வகையில் இப்போ நான் அண்மை காலமாக மிக பொதுமைப்படுத்தப்பட்ட சில மாநாடுகளின் வரிசையை பார்க்குறோம். ஆடு மாநாடு, மாடு மாநாடு, கடல் மாநாடு, தண்ணீர் மாநாடுன்னெலாம். இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா அந்த ஓவர் ஜெனரலைசேஷன் அப்படிங்கிற ஒரு இயலாமை வகைப்பட்ட செயலாக முடியும். நீங்கள் நாளை கையில் எடுத்துகிட்டு செயிர்தீர் செம்மொழி மாநாடு நடத்துறதை விட்டுவிட்டு நீங்கள் ஆத்தா மாநாடு, அப்பத்தா மாநாடு, அத்தாச்சி மாநாடுலாம் நடத்தி கோட்டை விடக்கூடாது. நாளை கையில் எடுக்க தெரியணும். தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதுக்கு இன்னும் முப்பது நாள் தான் இருக்குது. முப்பது நாள் கூட இல்லை, ஒவ்வொரு நாளாக குறைஞ்சிட்ருக்கு. இந்த வரக்கூடிய பௌர்ணமியுடைய வெற்றி தோல்வி தெரிஞ்ச பிறகு பதினெட்டு நாள் தான், பத்தொன்பதாம் நாள் இனிய தமிழ் புத்தாண்டு. அன்னைக்கு அதை கையில் எடுக்கிற துணிச்சல் தமிழ் தேசியர்கள் இல்லைன்னா திராவிட மாடல் அரசு தான் எடுக்கும், வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க. எடுக்கலாமா, வேடிக்கை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம அவங்களுக்கு கோரிக்கையை வச்சிடலாம். வாங்க, உங்கள் அப்பா தான் சட்டம் போட்டார், நீங்கள் அதை குப்பையில் போட்டீங்க, உங்கள் குப்பை வண்டியில் இதையும் கொஞ்சம் ஏற்றிட்டு போங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். அதை தமிழ் தேசியத்தின் பேரால் அரசியல் நடத்தக்கூடியவர்கள் சொல்லணும். எதிர்பார்ப்போம். நன்றி.